அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வாடகை 7000 ரூபா மட்டும்தான். மெயினான ஏரியாவில் தான் வீடு இருக்குது. வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் ஃபோன் எடுக்கலைனாலும் வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க்கை சென்ட் பண்ணி விடுங்க. மெம்பர்ஷிப் ஆகிட்டு உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை சின்ன சொக்கி குளத்துக்கு பக்கத்தில் வரும், விசால்டி மாலுக்கு பக்கத்தில். யாருக்கு விருப்பம் இருக்கோ அந்த லொக்கேஷனில் வீடு பார்க்குறீங்களோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு முதல் மாடி வீடு. தண்ணி பிரச்சனை கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.